எல்லா தமிழ் தாய் மக்களுக்கு வணக்கம். நான் மைக் சுதாகர், மிமிக்ரி ஆர்டிஸ்ட்டு. இன்னைக்கு மூன்றாவது நாள் பொங்கல் விழா வந்து மிக சிறப்பாக நடந்துகிட்டு இருக்குது. இது வந்து நிறைய பேர் முறம் மாமனுக்கு ஊத்துறதுக்காக மஞ்சள் தண்ணி, இந்த சாயம் தண்ணியெல்லாம் நினச்சி வச்சுருக்காங்க. சில பேர் மாட்டு சாணியெல்லாம் கூட கரைச்சி வச்சுருக்காங்க. ஸோ ஒரே ஒரு கேள்வி, இந்த பொங்கல் விழாவே இந்த காலத்தில் சிறப்பாக கொண்டாடுறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி. எனக்கு என்னமோ சிறப்பாக கொண்டாடலைங்க. இந்த முறை மாமன்லாம் பார்த்தா மஞ்சள் தண்ணியெல்லாம் ஊற்றுற மேட்ரு இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். யாரும் வந்து தண்ணியெல்லாம் ஊற்ற மாட்டாங்க. இருந்தாலும் இந்த கிராமங்களில் இந்த மாதிரி மஞ்சள் தண்ணி ஊற்றுறதெல்லாம் இருக்குதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள், இருக்குதா இல்லையா அப்படின்னு. சில பேர் கேட்டிருந்தாங்க, ப்ரோ எந்தெந்த படங்கள் ரிலீஸ் ஆயிருக்கு, எந்த படத்துக்கு ஃபேமிலியோட போகலாம், ஃப்ரெண்ட்ஸுங்களோட போகலாம், குழந்தைங்களோட போகலாம், சிங்கிளாக போகலாம் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கான வீடியோ தான் இது. நிறைய பேர்கிட்ட நேரில் சொல்லி சொல்லி வாயை வலிச்சிருச்சுங்க. அதனால் வீடியோவை போட்டுருவோம் அப்படிங்கிறதுக்காக வந்துட்டேன். ஸோ ஆறு படங்கள் தமிழ் படங்கள் வந்து ரிலீஸ் ஆகிருக்குது. ஃபர்ஸ்ட்டு வந்து நம்ம பாலா இயக்கத்தில் அருண் விஜய் நடித்த வணங்கானுங்கிற படம் வந்து ரிலீஸ் ஆகிருக்குது. அதுவும் வெற்றிகரமாக போயிட்டு இருக்கு. அவர் பேட்டையில் அது சூப்பராக இருக்குதுங்க. ரெண்டாவது நம்ம சுந்தர் சி இயக்கத்தில் madagajaraja அப்படிங்கிற பதிமூணு வருஷத்துக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி பதிமூணுல எடுத்திருக்காங்க. பதிமூணு வருஷத்துக்கு அப்புறம் இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. இந்த படமும் நல்ல வெற்றிகரமாக கலகலப்பாக சிறப்பாக போயிட்டு இருக்குது. சுந்தர் சி இயக்கத்தில் அது ஒரு கலகலப்பாக அப்படியே போயிட்டு இருக்கு. மூணாவது படம் எந்த படம்னு பார்த்தோம்னா நம்ம பிரம்மாண்டத்தை கொடுக்கக்கூடிய சங்கர் இயக்கத்தில் தெலுங்கு நடிகரான ராம் சரண் நடித்த கேம் சேஞ்சர். இந்த படம் ஓடிடி, ஐயோ அதெல்லாம் சொல்லிடக்கூடாது. இந்த படம் நானூறு கோடி செலவுல இந்த படத்தையும் பொங்கல் விழாவுக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நாலாவது படம் எந்த படம்னு பார்த்தோம்னா ஒரு சின்ன கேப்புக்கு அப்புறம் கிருத்திகா உதயநிதி அவங்க இயக்கத்தில் ரெட்ஜன் மூவி தயாரிப்பில் ஜெயம் ரவி, நித்யா மேனன், யோகி பாபு பலர் நடித்த ஒரு படம் காதலிக்க நேரமில்லை. இந்த படமும் பொங்கல் விழாவுக்கு ரிலீஸ் ஆயிருக்குங்க. அதுவும் அந்த படமும் லாஸ்ட்டாக சொல்கிறேன் எந்த படத்தை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிடுறேன். இந்த பொங்கலுக்கு இந்த படமும் ரிலீஸ் ஆயிருக்குங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இயக்குனர் விஷ்ணுவர்தனுடைய இயக்கத்தில் நேசிப்பாயா அப்படிங்கிற படமும் ரிலீஸ் ஆயிருக்குது. இதில் கதாநாயகனாக நடித்த முரளியுடைய பையன் ரெண்டாவது மகன் ஆகாஷ் அவர் வந்து கதாநாயகனாக நடிச்சிருக்கிறாரு. அவர் தொடர்ந்து நிறைய நடிகர்கள்லாம் நடிச்சிருக்கிறாங்க. இந்த படமும் ஒரு பக்கம் அப்படியே போயிட்டு இருக்குது. ஆறாவது படம் எந்த படம்னு பார்த்தோம்னா இயக்குனர் வாலி மோகன்தாஸ் இயக்கத்தில் மெட்ராஸ்காரன் அப்படிங்கிற படமும் ரிலீஸ் ஆயிருக்குதுங்க. இதுல கதாநாயகன் பார்த்தோம்னா சாம் நிகாம், அவர் மலையாள நடிகர், அவர் நடிச்சிருக்கிறாரு. சிறப்பு தோற்றத்தில் நம்ம தமிழ் நடிகர் கலையரசன் அவர்கள் நடிச்சிருக்காங்க. அந்த படமும் இந்த பொங்கலுக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. சரி ப்ரோ, இப்போ எந்த படத்துக்கு நாங்கள் குடும்பத்தோட போய் பார்க்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ ரீடிங்கில் இருக்கிற படம் madagajaraja. இந்த படம் தான் பொங்கலுக்கு ஒரு கலகலப்பான பொங்கலாக போகக்கூடிய ஒரு படமாக அமையுது. ஸோ குடும்பத்தோட போய் பார்த்துட்டு இருக்கிறாங்க, குடும்பத்தோட போய் பார்க்கலாம். ஆனால் சில இடத்துல வந்து கண் சுளிக்கிற மாதிரி இருக்குது. ஸோ குழந்தைங்களை போய் அழைச்சிட்டு போகலாமா அப்படின்னா சில இடத்துல அப்படி இப்படின்னு சின்ன காட்சிகள், கிளாமர் காட்சிகள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சுந்தர்சி வச்சிருக்கிறாரு. அதை கொஞ்சம் பார்த்துக்குங்க, இந்த படத்துக்கு போகலாமா வேணாமான்னு. ஏன்னா இது கொஞ்சம் கலகலப்பாக அந்த பொங்கலுக்கு போயிட்டு இருக்கு, கொஞ்சம் ஹவுஸ்ஃபுல்லாக தான் தஞ்சாவூரில் இருக்குது எல்லா தேட்டருமே. இந்த படத்தை பார்த்ததுனால நானும் சொல்லிட்டேன், ஸோ குடும்பத்தோட போய் பார்க்கலாம், குழந்தைங்களோட பார்க்குறவங்க இந்த மாதிரி முடிவு பண்ணிக்கோங்க. ஸோ இந்த படத்தில் சந்தான ஹீரோவா இல்லை விஷால் ஹீரோவானா தெரியல, அந்த அளவுக்கு காம்பினேஷன் சூப்பராக ஒர்க் ஆகிருக்குது. மனோபாலாலாம் செம்மையாக நடிச்சிருக்கிறாரு, கலகலப்பாக இந்த படம் இருக்குதுங்க. சரி ப்ரோ, நாங்கள் பேச்சுலராக போகணுன்னா எந்த படத்துக்கு போனால் போங்க, வணங்கான் போங்க, அது நல்லா இருக்கு. சரி ப்ரோ, நாங்கள் அப்படியே மண்டே பிச்சுக்கிற மாதிரி ஒரு படத்துக்கு போகணும் ப்ரோ, எந்த படத்துக்கு போகலாம்? கேம் சேஞ்சருக்கு போங்க, நானூறு கோடி செலவு பண்ணி எடுத்திருக்காங்கல்ல, இந்த படத்துக்கு போய் ஆதரவு தெரிவிங்க, நல்லா இருக்கு. இந்த படத்தை பார்த்துட்டு வந்து நிறைய பேர் கேட்குற கேள்வி என்னன்னா, என்னங்க சந்தானம் இப்படி நடிச்சிருக்கிறாரு, இவர் ஏங்க ஹீரோவை நடிக்கணும், ஹீரோ நடிச்சு அவர் படத்தை அவர் கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு படம் எடுத்திருக்கிறாரு, அதுல ஒரு படம் தாங்க ஓடி இருக்கு, மற்ற படம்லாம் ஃபிளாப் ஆயிடுச்சுங்க அப்படின்னு சொல்றாங்க. சந்தானம் வந்து சிறந்த ஒரு நகைச்சுவை நடிகருங்க, அவர் எங்களை சிரிக்க வைக்க வரணுங்க அப்படின்னு சொல்லி இந்த படத்துக்கு அப்புறம் நிறைய டாக்கு வந்துட்டு இருக்கு. சந்தானம் வந்து மறுபடியும் காமெடியனா இறங்கி எல்லா படத்துலையும் வந்தாருன்னா வைங்களேன், ரொம்ப நல்லா இருக்கு. ஏன்னா காமெடியாக நடித்தவங்க எல்லாருமே ஹீரோ ஆகிட்டாங்க, காமெடி பண்ணுறதுக்கு யாருமே இல்லை தமிழ் சினிமாவில். அதனால் சந்தானம் மறுபடியும் இந்த காமெடிக்கு வந்தால் ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ மீண்டும் ஒரு முறை எல்லாருக்குமே வந்து ஹாப்பி பொங்கல், பொங்கல் நல்வாழ்த்துக்களை சொல்லிக்கிட்டு மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் மைக் சுதாகர். Thank you.